ஓம் நமசிவாய நமக. ஓம் விக்னேஸ்வராய நமக. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாஷாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது வரைக்கும் நம்ம முகத்தை காட்டாம வெறும் இமேஜை வச்சு பலன் சொல்லிக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு முதல் முறையா உங்க முன்னாடி என்னுடைய முகத்தை காட்டியிருக்கேன். இது வரைக்கும் ஆதரவு கொடுத்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் பெரும் நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா முகத்தை காட்டலனாலும் அந்த ஆதரவை என்னைக்குமே நீங்க குறைச்சதில்லை. இது வரைக்கும் ஆதரவு கொடுத்தது மாதிரியே இனிமேலும் எனக்கு ஆதரவு கொடுப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில உங்க முன்னாடி முகத்தை காட்டியிருக்கேன். சரி, நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். விருச்சிக ராசி நண்பர்களுக்கு வாழ்க்கையில யார் எதிரியாக வருவார்கள், யார் துரோகியா வருவாங்க, எந்த மாதிரியான சூழ்நிலை உங்க வாழ்க்கையை கஷ்டப்படுத்தும், எதிராக நிற்கும் அப்படிங்கிறத பற்றி தான் அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். விருச்சிக ராசினாலே ஒரு முரட்டுத்தனமானவங்க, சிடு சிடுன்னு மூஞ்ச வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க, எப்போ பார்த்தாலும் கோவப்பட்டுட்டு இருக்கிறவங்க, யாரையும் மதிக்காம நாம வச்சது தான் இஷ்டம், நாம செய்யறதான் செயல், நாம் என்ன சொல்கிறோமோ அதுதான் எல்லாரும் கேட்கணும், எல்லா அதிகாரமும் நம்மள்கிட்ட இருக்கணும், யாரும் நம்மளை அலட்சியப்படுத்தக்கூடாது, எங்கே மரியாதை மதிப்பு கிடைக்கணுமோ அங்கே கிடைக்கணும் அப்படின்னு யோசிக்கிறவங்க தான் விருச்சிக ராசி அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. இந்த உலகமே விருச்சிக ராசி நண்பர்களையும் தோழிகளையும் அப்படிதான் பார்க்கும். இங்கே வந்து நான் ஆண்களுக்கு தனியாக பலன் சொல்கிறேன், பெண்களுக்கு தனியாக பலன் சொல்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. ரெண்டு பேருக்கும் சேர்த்து தான் சொல்லிட்டு இருக்கோம். எது சொன்னாலும் பெண்களுக்கும் இது பொருந்தும் 100%. நிறைய பேர் எல்லாமே ஆண்களாகவே சொல்லிட்டு இருக்கீங்க, ஆண்களுக்கே சொல்லிட்டு இருக்கீங்க, எங்களுக்கெல்லாம் சொல்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் ஒவ்வொரு விஷயமுமே பெண்களுக்கும் பொருத்தமானது தான் இந்த பலன்கள் எல்லாமே. அதனால் இந்த உலகம் விருட்சக ராசி நண்பர்களையும் தோழிகளையும் இப்படி தான் சொல்லும், முரட்டுத்தனமானவங்க, அதிகாரம் உள்ளவர்கள் அப்படின்னு. ஆனால் உண்மை என்னன்னா, சவுப்பா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான் அப்படிங்கிறது மாதிரி விருட்சக ராசினாலே இந்த மாதிரி முரட்டுத்தனமாக தான் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. ஆனால் உண்மை என்னன்னா, விருட்சக ராசி மாதிரி ஒரு அன்பையோ ஒரு ஆதரவையோ ஒரு மரியாதையோ யாராலையும் யாருக்கும் கொடுக்க முடியாது. இது 100% உண்மை. குடும்பமாக இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி, வார்த்தையாக இருந்தாலும் சரி, அங்கே உண்மை இருக்கும், நேர்மை இருக்கும், ஒரு அன்பு இருக்கும், அந்த காதலோட பேசுவாங்க. அது மட்டும் இல்லை, குழந்தைகள்னா உசுறு, குடும்பம்னா சொல்லவே தேவையில்லை. பெத்தவங்களை அவ்வளோ பிடிக்கும், அதுவும் அம்மாவை அளவுக்கு அதிகமாக பிடிக்கும். இந்த குடும்பத்தில் நான் பிறந்ததுக்காக கொடுத்து வச்சிருக்கணும், வரம் புண்ணியம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள். இதெல்லாம் ஏன் அப்படி இருக்குது அப்படின்னா, இரண்டாம் வீடு தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கிறவர் குரு. அதே குடும்பத்தை பற்றி சொல்லணும், குழந்தைகளை பற்றி சொல்லணும், பூர்வீகத்தை பற்றி சொல்லணும், காதலை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஐந்தாம் இடமும் குரு. குருனா யாருங்க? ஒரு அன்பானவர், ஒரு பெருந்தன்மையானவர், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவர், இருக்கிற கிரகத்திலேயே முதன்மையான சுப கிரகம். அதுபோலத்தான் விருச்சிக ராசி நண்பர்களுடைய தோழிகளுடைய குணமும் மனமும். அது மட்டும் இல்ல, பாக்கியஸ்தானாதிபதியா சந்திரன் 9ஆம் வீடு வருகிறது. சந்திரன் யாரு? தாயுள்ளம் கொண்டவர்கள், தாயை அதிகம் நேசிக்கக்கூடியவர்கள். இந்த குடும்பத்துல பிறந்ததுக்காக நாங்கள் பாக்கியம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. குடும்பத்துக்காக, அது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் குடும்பத்துக்காக உழைச்சி உழைச்சி ஓட தேயிறவங்க இவங்க தான். ஒருவேளை பெண்களாக இருந்தா புகுந்த வீட்டுக்கே போனாலும் பிறந்த வீட்டை மறக்காதவங்க, விட்டு கொடுக்காதவர்கள் என் அன்பு விருச்சிக ராசி நண்பர்களா நீங்கள். அப்போ உங்களை தான் உலகம் அல்லது பார்க்குறவங்க இப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையா கல்லுக்குள் ஈரம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி ஈரமான மனசுங்க, அன்பான மனசு, அன்பால் அகிலத்தையும் ஆளக்கூடியவர்கள் என் அன்பு விருச்சிக ராசி நண்பர்களும் தோழிகளும். கொஞ்சம் அன்பா பேசுனா உங்களை மடக்கிடலாம், உங்களை தோக்கடிச்சிடலாம். நான் இருக்கேன் அப்படின்னு யாராவது சொல்லிட்டா அவங்க கொடுக்கிற அன்பை விட, ஆதரவை விட, நேசத்தை விட 1000 மடங்கு அதிகமாக கொடுக்கக்கூடியவர்கள் அன்பு விருச்சிக ராசி நண்பர்களும் தோழிகளும். இங்க சொல்லலாம், என்ன விருச்சிக ராசியை இவ்வளவு தூக்கி பேசுறீங்களே, உண்மைதானா இதெல்லாம்? 100க்கு 100 உண்மை. இதுதான் உங்க விதி. தைரியமா யாரையும் நீங்க ஃபேஸ் பண்ணலாம். எந்த விஷயத்துல உங்களுக்கு கஷ்டம் இருந்தாலும், யார் உங்களை கஷ்டப்படுத்தினாலும், யார் உங்களுக்கு எதிரியாக இருந்தாலும் மன்னிக்கக்கூடிய குணம் உங்களுக்கு உண்டு. அனைத்தையும் மறக்கக்கூடிய குணம் உண்டு. போனது போகட்டும், இதுக்கு மேல என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். துரோகம் தானே, மன்னிப்போம், மறப்போம். இதை 100க்கு 100 ஒரு குணமாகவும் ஒரு குறிக்கோளாகவும் வச்சிருக்கிறவங்க என் அன்பு விருச்சிக ராசி நண்பர்களும் தோழிகளும். ஆனா இப்படிப்பட்டவங்களுக்கு எப்படி எதிரிகள் உருவாகுறாங்க, எப்படி துரோகிகள் உருவாகுறாங்க, இதெல்லாம் யாரு அவங்கெல்லாம்? அதுதான் எதிரிகள் யாரு? உங்களுக்கு 6ஆம் வீடு உங்கள் அதிபதி செவ்வாயே இருக்கிறார். உங்களுக்கு நீங்களே எதிரி தான். எப்படின்னா நிறைய அன்பு காட்டுவீங்க, நிறைய பாசம் காட்டுவீங்க, அதே இடத்துல அதற்கான பிரதிபலனையும் எதிர்பார்ப்பீங்க. இல்லைன்னா நீங்களே எடுத்துப்பீங்க. இங்க என்னன்னா இந்த உலகம் என்னன்னு கொஞ்சம் உங்களுக்கு புரியல அப்படின்னு தான் அர்த்தம். உங்களுக்கு புரியும் போது அந்த ஞானம் வரும். என்ன புரியலைங்க, எங்களுக்கு புரியாம உங்களுக்கு என்ன புரிஞ்சிருச்சு? ஒன்றும் இல்லை. இந்த உலகம் சுயநலவாதிகள் நிறைந்த உலகம். அது நீங்கள் பழகும்போது தெரியாது, வாழும்போது தெரியாது. அன்பையும் பாசத்தையும் நேசத்தையும் பொருளையும் அள்ளி கொடுக்கும்போது, பணத்தையும் அள்ளி கொடுக்கும்போது உங்களுக்கு தெரியாது. அந்த துரோகம்னு வரும்போது தான் உங்களுக்கு இதெல்லாம் புரியும். அந்த ஞானம் எப்போ கிடைக்கும்? அனுபவத்தில் தான் கிடைக்கும். நிறைய அள்ளி கொடுப்பீங்க, அவங்கள்ட்ட இருந்து எதிர்பார்ப்பீங்க. அது கிடைக்காத போது தான் மன விரக்தி, மன சஞ்சலம், மன கஷ்டம், ஒரு இழப்பு, கொஞ்ச நஞ்ச இழப்பு இல்லை, பேரிழப்பு. இங்கே என்னன்னா எந்த ஒரு விஷயத்திலையும் பணிந்து போக தெரியாது. யாரை வேணாலும் எதிர்ப்பீங்க. உங்களை விட உயர்ந்த மனிதர்களையோ உயர்ந்த பிரச்சனைகளையோ அங்கதான் எதிரியா நினைப்பீங்க. தனக்கான அங்கீகாரமும் மரியாதையும் ஒரு இடத்துல கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க. கிடைக்காதப்பதான் பிரச்சனையே வரும். உண்மையா பார்க்கறதுக்கு தாங்க பயங்கரமான ஆளா தெரிவிங்க. ஆனா பழகிறதுக்கு தங்க மாதிரி, பேசுறதுக்கு வைரம் மாதிரி, மதிக்கிறதுக்கு அத்தனை பொன் பொருட்களையும் சேர்த்து சொல்லலாம். ஆனால் நீங்கள் செய்கிற மிகப்பெரிய ஒரு தப்பு இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ பெரிய எதிரியாக இருந்தாலும் எதிர்ப்பீங்க. அவர்கள் மன்னிப்பு கேட்குற வரைக்கும், அவர்கள் மண்டிடுற வரைக்கும் எதிர்ப்பீங்க. போராட்டத்தில் போராடி ஜெயிப்பீங்க. ஆனால் கடைசியாக நல்லா இரு, தப்பை உணர்ந்துட்டில்ல, தப்பை புரிஞ்சுக்கிட்டில்ல, நல்லா இரு, இப்போ உன்னை விட்டுறேன், மன்னிச்சு விட்டுடுறேன் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தை தான். அதாவது எதிரிகளை மன்னிக்கும் போதுதான் நீங்க எதிரிகளை உருவாக்குறீங்க. எதிரியை மன்னித்து விட்டு விடுவது என்ன சொல்லுவாங்க, எதிர்ப்பையும் நெருப்பையும் மிச்சம் வைக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு பழமொழி உண்டு. அந்த எதிர்ப்பை நீங்க மிச்சம் வைக்கிறதுனால தான் அது உங்களையே எதிர்த்து பெரிய நெருப்பு பிழம்பாக மாறி அழிக்கிறதுக்கு முயற்சி பண்றது. உங்களை விட வலிமையானதா மாறக்கூடியது. ஏன்னா உங்களுக்கு அதிபதி தான் உங்களது எதிரிக்கும் அதிபதி. நீங்க எவ்வளவு வீரத்தோட, எவ்வளவு தைரியத்தோட, எவ்வளவு தன்னம்பிக்கையோட, எவ்வளவு போர்க்குணத்தோட போராடுறீங்களோ இதெல்லாமே உங்களுடைய எதிரிக்கும் இருக்கும். அதுதாங்க பிரச்சனையே. நீங்க நல்லவன்னு நீங்க உங்களுக்கு சொல்லிக்கிட்டீங்க அப்படின்னா, நான் நல்லவன்னு அவன் 1000 பேர்த்திட்ட சொல்லுவாங்க அந்த எதிரிகள். உண்மையாக அவன் கெட்டவனா இருந்தாலும் நான் நல்லவன் அப்படின்னு 1000 பேர்த்திட்ட சொல்லுவாங்க. நீங்க நீதிக்காகவும் நேர்மைக்காகவும் போராடுறீங்க அப்படின்னா அவங்க அப்படி நடிப்பாங்க. ஒரு தராசுல உங்களையும் அவங்களையும் வைக்கும்போது யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு கண்டுபிடிக்கவே முடியாது. இந்த எம்ஜிஆர் படத்தில் நினைத்தை முடிப்போம்னு நினைக்கிறேன். அந்த படத்தில் எந்த எம்ஜிஆர் அண்ணன் அப்படின்னு தங்கச்சியை வச்சு கண்டுபிடிப்பாங்க. அதில் வந்து ரெண்டு பேருமே ஒரே மாதிரியே இருப்பாங்க, ஒரே மாதிரியே பேசுவாங்க, ஒரே மாதிரி பாட்டு பாடுவாங்க. ஒரு நாய் வரும் அந்த படத்தில், அந்த நாய் கூட ரெண்டு பேருமே பார்த்து குலைக்கும். அதுபோல் நீங்கள் எப்படியோ உங்களுடைய இன்னொரு ஜெராக்ஸ் எதிரியாக இருப்பாங்க. ஆனால் நீங்கள் நியாயத்துக்கு போராடக்கூடியவர்கள். அவங்க கௌரவத்துக்கு, எதிர்ப்புக்கு, போட்டிக்கு, பொறாமைக்கு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறவே கூடாது அப்படின்னு நினச்சி உங்களுக்கு எதிராக, எதிரியாக, துரோகியாக நிற்பார்கள். உங்களுக்கு வர எதிரி சாதாரணமாக இருக்க மாட்டாங்க, பெரிய பெரிய எதிரியாக தான் இருப்பாங்க. பெரிய அரசியல்வாதி, அரசு துறையில் இருக்கிறவங்க, காவல்துறையில் இருக்கிறவங்க, ஊர் அதிகாரிகள், ஊர் பஞ்சாயத்து பிரசிடெண்ட்டு அல்லது எம்பி, எம்எல்ஏ, இப்படி பெரிய பெரிய ஆளாக தான் இருப்பாங்க உங்களுக்கு வரக்கூடிய எதிரிகள். எதையுமே சுற்றி வளைச்செல்லாம் போராடுறது இல்லை, டைரக்டாக போய் ஒரு பெட்டிஷன் கொடுத்துட்றது. ஊரில் தண்ணி வரல, வீட்டில் இந்த பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு, அல்லது எங்கள் மாவட்டத்துக்கு இந்த பிரச்சனை இருக்குது, நேரடியாக பெட்டிஷன் போடுறது, நேரடியாக ரிப்போர்ட் பண்ணுறது அரசுக்கு, காவல்துறைக்கு. இப்படி நேரடி மூவ் இருக்கிறதால உங்களுக்கு எதிரிகளும் பெரிய பெரிய எதிரிகளாக உருவாகுவாங்க. இங்கே யாருமே உங்களுக்கு உங்களை விட பெரியவர்கள் இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம் உண்டு. அந்த தைரியத்தை கொடுப்பது யார்? செவ்வாய் பகவான். உங்களை நேருக்கு நேர் நின்று யாராலும் வீழ்த்த முடியாது. ஏன்னா காலபுருஷனுக்கு 8வது வீடு மிகப்பெரிய ஒரு மர்ம வீடு, மிகப்பெரிய மிஸ்ட்ரி நிறைந்த வீடு இந்த விருட்சக வீடு. உங்களுக்குள்ளேயும் உங்களை சுற்றியும் உங்கள் வாழ்க்கை முறையிலையும் என்ன நடக்குது, யார் இருக்காங்க, உங்கள்கிட்ட எப்படி மூவ் பண்ணணும், உங்களை எப்படி தோற்கடிக்கணும் அப்படின்னு யாருக்குமே தெரியாது. 100 கிலோமீட்டருக்கு அந்தாண்ட போய் உங்களை மடக்கிடலாம், உங்களை போட்டு தள்ளிடலாம் அப்படின்னு நினச்சாலும் அங்கே ஒரு பங்காளி இருப்பான், உசுரையே கொடுக்குற ஒரு உறவுக்காரன் அங்கே இருப்பான். எங்கேயும் எப்போதும் ஒரு தைரியத்தோட, ஒரு விவேகத்தோட, ஒரு மர்மத்தோட விளங்கக்கூடியவர்கள். உங்கள்கிட்ட இருந்து ஒரு ரகசியம் வெளியில வரணும்னா அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. எதிரியை மிரள வைக்கக்கூடிய, பயப்பட வைக்கக்கூடிய ஒரு விஷயமே உங்களுடைய மர்மம் தான், உங்களுடைய அமைதி தான். அதிகமெல்லாம் பேச மாட்டீங்க, ஆனால் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் 1000 அர்த்தங்கள் பொதிந்திருக்கும், 1000 மர்மங்கள் இருக்கும் அந்த வார்த்தையில. புரிஞ்சுக்கிட்டா அவன் பிஸ்தா. அந்த அளவுக்கு மர்மம் நிறைந்த வீடு அந்த 8வது வீடு. உங்களுக்கு எதிரி வீடு செவ்வாய் வீடு. அந்த வீட்டில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை அப்படிங்கிற நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரம் எதை சொல்லுது அப்படின்னா, உங்களுடைய எதிரிகள் மாந்திரிகம், மந்திரவாதி, நண்பர்களை கெடுக்கிறது, துரோகிகள், அது மாதிரி மருத்துவரே எதிரியா வர்றது, கெட்ட புத்தி உள்ளவன், வக்ர புத்தி உள்ளவன், சூட்சமம் நிறைந்தவன், எந்நேரமும் அடுத்தவங்களை கெடுத்து எப்படி உயிர் வாழலாம், எப்படி பிழைச்சிக்கலாம், எப்படி சூழ்ச்சி பண்ணி உங்களை வலையில சிக்க வைக்கலாம், இப்படிலாம் யோசிக்கிறவங்க தான் இங்கே எதிரியாக வருவாங்க. ஏன்னா கேது அப்படின்னாலே அப்படிதான். அது மட்டும் இல்லை, உங்களை கெடுக்கிறதுக்கு எந்த எல்லைக்கு வேணாலும் போவாங்க. அந்த 6ஆம் இடத்துல இருக்கிற நட்சத்திர அதிபதி கேது அப்படி. நீங்கள் உதவி செய்ய போனாலே அங்கே உங்களுக்கு உபத்திரவமாக மாறும். நீங்கள் யாருக்கு உதவி பண்ணாலும் சரி, அதுவும் குறிப்பாக இந்த அரசியலில் உள்ளவங்க, பெரிய பெரிய அதிகாரிகள்கிட்ட தான் நீங்கள் முறைச்சிப்பீங்க. நீங்கள் எதிரியாக அவங்கள தான் நினைப்பீங்க. ஏன்னா அப்படியான சூழ்நிலை அமைஞ்சிரும். அடுத்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பரணி. அந்த பரணி நட்சத்திரத்துக்கு உரிய அதிபதி சுக்கிரன். உங்களுக்கு அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் எந்த இடம்? 7ஆம் வீடு. அதே போல் 12ஆம் வீடு. இந்த சுக்கிரன் 5ஆம் வீட்டில் உச்சமடைகிறார், 11ஆம் வீட்டில் நீச்சம் அடைகிறார். இந்த 5ஆம் இடத்துல உச்சம் அடைகிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா, சகோதரர்களால், காதலன் காதலியால், அன்பா நீங்கள் யார் கூட பழகினாலும் சரி, அவங்களால பண பிரச்சனையோ, பொருள் பிரச்சனையோ, பொருள் நஷ்டமோ, பண இழப்போ, ஒரு ஏமாற்றமோ, துரோகமோ உங்களுக்கு அமையும். ஏன்னா நம்பினவங்க தான் கெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. சுக்கிரன் வந்து சகோதரர்களுக்கு கடன் கொடுத்து கடன் வாங்கி கொடுத்து அல்லது அவர்களால் அவமானப்படுறது, அசிங்கப்படுறது, ஒரு இடத்துல போய் கை கட்டி நிற்க வைக்கிறது, உங்களுடைய கௌரவத்தெல்லாம் இழந்து போய் தலை குனிஞ்சு நிற்பீங்க. உங்களுடைய சகோதரர்களால் சகோதரிகளால் பெரிய அவமானத்தை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இது எதுவுமே உங்களால் இருக்காது, உங்களுடைய சகோதர சகோதரிகளால் இந்த அவமானம் தேடி வரக்கூடிய அமைப்பு. அவர்களால் உங்களுக்கு எதிரிகள் உருவாகும். அதுதான் இங்கே பெரிய ஆச்சரியமே. இப்போ நேரடியாக நீங்கள் எதுக்குறவங்க கூட சரியான எதிரி அப்படின்னு விட்டு போயிடுவாங்க. ஆனால் உங்களுடைய சகோதரர்களால் சகோதரிகளால் வரக்கூடிய எதிரிகள் அவ்வளோ சாதாரணமாக உங்களை விட மாட்டாங்க. ஏன்னா அங்கே வந்து குரு பெரிய பெரிய எதிரிலாம் இந்த உறவுகளால் உருவாகக்கூடியவர்கள். அதனால் இது எது வரைக்கும் போகும் அப்படின்னா கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு அது வரைக்கும் கூட போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுபோல் ஏழாம் வீடு சுக்கிரன், வண்டி வாகனம், காதல், மனைவி வீட்டு வழியா அல்லது கணவன் வீட்டு வழியா இப்படி எதிரிகளையும் எதிர்ப்புகளையும் துரோகங்களையும் சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எது வாங்கினாலும் சரி கடன் கொடுத்து நீங்கள் வாங்கக்கூடாது. அப்படி வாங்கினீங்க அப்படின்னா அந்த கடன் பெருசாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கண்கட்டி வித்த மாதிரி அந்த கடன் அடைக்கவே முடியாமல் பெருசாக போயிட்டே இருக்கும். திடீர்னு ஒரு நாள் மொத்த சொத்தையும் விற்று அதை அடைக்க வேண்டியது வரும். அன்னைக்கு தான் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். ஏன்னா யாருக்காகவும், குறிப்பாக குடும்பத்துக்காக, அதாவது கணவன் வீட்டுக்கோ மனைவி வீட்டுக்கோ அல்லது நண்பர்கள் வீட்டுக்கோ அல்லது தொழில் பார்ட்னர்களுக்கோ பெரிய உதவிகள் செய்யக்கூடாது. பணம் விஷயத்திலேயோ பொருள் விஷயத்திலேயோ பெரிய உதவிகள் செய்யக்கூடாது. செஞ்சீங்க அப்படின்னா அது தோல்வியில தான் முடியும். ஒரு மிகப்பெரிய அனுபவத்தை கொடுத்துரும், பயத்தை கொடுத்துரும். இதுக்கு மேலே இதை அடைக்கவே முடியாதோ அப்படிங்கிற எண்ணத்தை கொடுத்து உங்களையே செயலிழக்க வச்சிரும். அது மட்டும் இல்லை, இந்த கணவன் மனைவிக்கு அவங்க ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். கண்ணை மறைச்சிரும். எதை கேட்டாலும் நீங்கள் வாங்கி கொடுப்பீங்க. நீங்கள் தான் காதல் இளவரசனாச்சு. அன்பாக இருந்தாலும் அடியாக இருந்தாலும் 1000 மடங்கு திருப்பி அதிகமாக கொடுப்பீங்க. அப்படி யாராவது பாசம் கட்டா ஏதாவது ஒரு வகையில் அவங்கள திருப்திப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. அது எதுவாக இருந்தாலும் சரி, கடனே வாங்கி கொடுத்தாலும் சரி. அப்போ கணவன் மேலே மனைவி மேலே அதிக பாசம் அன்பு வச்சுட்டீங்க அப்படின்னா அவங்க குடும்பம் எதை கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவீங்க. அவங்க குடும்பம் என்ன சொன்னாலும் செஞ்சு கொடுத்துருவீங்க. ஒரு 10 லட்சம் கடன் வாங்கி கொடுப்பா, அம்மா உங்கள் வீட்டில் அப்பாட்ட கேட்டுப்பாரு, எங்கேயாவது ஒரு 10 லட்சம் கடன் வாங்கி கொடு அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா புகுந்த வீட்டுக்காக அல்லது கட்டிய கணவனாக இருந்தால் கட்டிய வீட்டுக்காக அப்படியே அத்தனையும் செய்யக்கூடியவர்கள். கடன் அதிகமாக வாங்கி செலவு பண்ணிட்டு கடைசியாக எங்கே போய் நிற்கும்? நான் எங்கே கண்டேன், கேட்டாங்க வாங்கி கொடுக்க சொன்னேன், இந்த மாதிரி போயிட்டாங்க. அனாதையாக நிற்கிறது யார்? கடன்காரங்களாம் யார் வீட்டுக்கு வருவாங்க? உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. அப்போ அங்கே அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு நிற்கிறது நீங்களாகத்தான் இருக்கும். ஏன்னா ஏழாம் வீட்டு நட்சத்திர அதிபதி ஆறாம் வீட்டில் இருக்கார். அப்போ புகுந்த வீட்டுக்கோ அல்லது மனைவியை கட்டின வீட்டுக்கோ அதிகபட்ச ஆர்வத்திலேயோ அன்பாலேயோ காதலாலேயோ அதிகமாக வாங்கி கொடுக்கறது செய்யறதெல்லாம் குறைச்சிக்க வேண்டியது உங்களுடைய கடமை. இங்கே என்னென்னா, நிறைய அடுத்தவங்களுக்கு செய்யறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க, செய்யணும்னு நினைப்பீங்க. ஆனால் உங்களுக்குன்னு ஒன்று உங்களால் கடைசி வரைக்குமே அனுபவிக்க முடியாது. நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு செய்கிறவங்க அந்த சந்தோஷம் கிடைக்கிறதுக்குள்ளாரே ஒரு பிரச்சனை வந்துடும். எதையுமே எந்த ஒரு முயற்சியுமே நம்ம எதுக்காக செய்கிறோம்? இன்னைக்கு 4 பேருக்கு உதவி பண்ணால் ஏதோ நமக்கு உதவி பண்ணவங்க ஏதோ ஒரு காலகட்டத்தில் உதவியை எதிர்பார்க்காத செய்கிற உதவி அது வேற. ஆனால் நம்ம இருக்கிற சூழ்நிலையில் அப்படியா முடியும்? ஏதோ ஒரு நேரத்தில் நமக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு தான் நம்ம உதவி செய்கிறோம். யாரையும் விட்டு கொடுக்காம செயல்படுறோம். குடும்பத்திலையும் சரி, யாரையும் விட்டு கொடுக்கறதில்ல. ஆனால் அதுவே கடைசி வரைக்கும் அந்த நிம்மதியான வாழ்க்கையையும் சந்தோஷமான வாழ்க்கையும் உங்களால் வாழவே முடியாமல் போயிடும். அடுத்தவர்களுக்காக மட்டுமே வாழக்கூடியவர்கள் என் அன்பு விருட்சக ராசி நண்பர்களும் தோழிகளும். அப்படியே உதவி பண்ணாலும் அவங்க கொடுக்குற அன்பு, திருப்பி கொடுக்குற அந்த மரியாதை, அந்த பலன் எப்படி இருக்கும்? விரக்தியை தான் ஏற்படுத்தும். அதெல்லாம் ஏமாற்றத்தை தான் உங்களுக்கு கொடுக்கும். உங்களால் ஒரு நிம்மதியான வாழ்க்கை அதனால் வாழவே முடியாது. 1000 கோடி நீங்கள் சம்பாரித்தாலும் சரிங்க, விருட்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் எத்தனை லட்சம் எத்தனை கோடி சம்பாதிச்சாலும் நிம்மதியாக ஒரு நாள் படுத்து தூங்கணும், சந்தோஷமாக தூங்கணும், அமைதியாக தூங்கணும் அப்படின்லாம் இருக்காது. 1000 கோடி வந்தாலும் இதை எந்த பையனுக்கு கொடுக்கலாம், இதை எந்த அண்ணனுக்கு கொடுக்கலாம், இதை எந்த தம்பிக்கு கொடுக்கலாம், சகோதரி கொடுக்கலாம், அடுத்தவர்களுக்கு இது எப்படி பயன்படும் அப்படின்னு தான் யோசிப்பீங்களே தவிர உங்களுக்குன்னு ஒரு ஒரு சின்ன கிராம்பை கூட எடுத்து வைக்க மாட்டீங்க. உங்கள் சகோதர சகோதரிகள் ஏதாவது வீடு கட்டினா உங்கள்கிட்ட தான் கடன் கேட்பாங்க, உங்கள்கிட்ட தான் உதவி கேட்பாங்க. அப்போ இல்லைன்னு உங்களுக்கு சொல்கிறதுக்கு மனசு வராது. அப்போ வண்டி, வாகனம், வீடு, சொத்து, பவுனு இதனால் கடன் வரக்கூடிய அமைப்பு உண்டு. இன்னும் சொல்லப்போனால் ஆடம்பரத்துக்காக, ஏன்னா சுக்கிரன் நட்சத்திராதிபதி எதில் ஆறாம் வீட்டில், ஆடம்பரத்துக்காக நீங்கள் எது செஞ்சாலும் உங்களுக்கு அது பயன்படாது. ஆனால் எதிரிகளை உருவாக்கும், கடனை உருவாக்கும், நோயை உருவாக்கும். இதைத்தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ நான் சொல்லும் போதே நீங்கள் எந்தெந்த விஷயத்தெல்லாம் உஷாராக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. அடுத்து பார்த்தோம்னா ஆறாம் வீட்டில் இருக்கிற நட்சத்திரம் கார்த்திகை. அந்த கார்த்திகை அதிபதி சூரியன், அவர் அங்கேயே உச்சம் அடைகிறார். அப்போ எதிரிகள் யாருங்க? நான் முன்னாடி சொன்ன மாதிரி அரசு, அரசியல்வாதி, அண்ணனாக இருந்தால் மூத்த அண்ணன், அப்பா, பெரியப்பா, இப்படி குடும்பத்தில் இருக்கிற மூத்த உறுப்பினர்கள், வேலையில் இருந்தீங்கன்னா மூத்த அதிகாரிகள், பெரிய பெரிய அரசியல்வாதிகள், அரசு துறையில் இருக்கிறவங்க, உயர் பதவியில் இருக்கிறவங்க எல்லாம் உங்களுக்கு எதிரிகளாக வரக்கூடிய அமைப்பு உண்டு. அதைத்தான் சொல்லுது இந்த சூரியன். அப்போ ஏதாவது அரசை எதிர்த்தீங்க அப்படின்னாலே நீங்கள் உள்ளே போயிட்டுருவீங்க. பொசுக்குன்னு போய் ஒரு கேஸை கொடுத்து எஃப்ஐஆர் போட்டு உள்ளே தள்ளிடுவாங்க. எதையாவது நியாயத்துக்காக போராட போவீங்க, முதல் ஆளாக உங்களை ஜீப்பில் ஏற்றுவாங்க. அப்போ அரசு அதிகாரிகள் எதிரி, அரசியல்வாதிகள் எதிரி, அப்பா எதிரி, மூத்த அண்ணன் எதிரி, பெரியப்பா எதிரி, இப்படி இவர்களெல்லாம் எதிரிகளாக வரக்கூடிய அமைப்பை உருவாக்குபவர் இந்த சூரியன் பகவான். அதே சூரியன் 12ஆம் வீட்டில் நீச்சம். அப்போ சூரியன் 12ஆம் வீட்டில் நீச்சமானா அந்த 12ஆம் வீடு கெட்டு போகுது அப்படின்னு அர்த்தம் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு. ஆனால் உங்கள் ஜாதக கட்டத்தில் அந்த ராசி அதிபதி எங்கே இருக்காரோ அதை பொறுத்து அமையும். ஆனால் பெரும்பாலும் விருச்சிக ராசிக்கு இப்படி தான். சூரியன் கெட்டு போயிட்டா நிம்மதியாக தூங்க விடாது இந்த பிரச்சனைகள் எல்லாம். எப்பொழுதுமே ஒரு நாளும் நீங்கள் நிம்மதியாக தூங்குறதே இல்லை. ஏன்னா நம்பினவங்களே கெடுத்திருப்பாங்க, கூட இருந்தவங்களே துரோகியாக மாறி இருப்பாங்க. அரசியல்வாதி திடீர்னு எதிரியாகுவாங்க. இப்போ நான் சொன்ன அந்த விஷயம் எல்லாமே எதிரிகளால் தூக்கத்தை இழக்கக்கூடியவர்கள், துரோகிகளால் வாழ்க்கையே போச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க. அப்போ எதிரிகள் தான் அவங்க வாழ்க்கையில் உங்களை தூங்க விடாமல் செய்யுது. அவங்களால அவமானம், நிம்மதி இல்லாமல் போகிறது. அயன சயன போக ஸ்தானத்தில் சூரியன் நீச்சமானாலே உங்களுடைய தைரியத்தையும் வீரியத்தையும் செயலிழக்க வச்சிருவாங்க இந்த எதிரிகள். நேருக்கு நேர் எதிர்த்தா ஒரே அடி போட்டுருவீங்க, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் ஏதோ ஒரு விஷயத்தில் முடிச்சு விட்டுருவீங்க. நேருக்கு நேராக எதிர்ப்பீங்க. அல்லது அவர்கள் குறுக்கு வழிகளை போய் உள்ளடி வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அதை விட 1000 மடங்கு திருப்பி கொடுக்கக்கூடியவர்கள் நீங்கள். ஆனால் உங்களை எதிர்க்கக்கூடியவர்கள் எல்லாருமே உங்களுடைய அன்பால், பாசத்தால், நேசத்தால், மரியாதையா நம்ப வச்சு உங்களை எதிர்க்கும்போது அங்கே தான் நீங்கள் தோண்டு போயிடுவீங்க, அங்கே தான் நிம்மதியை இழப்பீங்க. எதிரி நெஞ்சில் குத்துனா கூட தாங்கிக்கலாம், ஆனால் கூட இருந்தவங்களே முதுகில் குத்தும் போது தான் உங்களால் தாங்க முடியாது. ஒரு முறை நீங்கள் தோத்துட்டீங்க, துரோகிகளால் வஞ்சிக்கப்பட்டீங்க அப்படின்னா பல வருஷங்கள் அதிலிருந்து மீள்றதுக்கு ஆகும். உங்கள் வாழ்க்கையை ரொம்ப பாதிக்கிறதே இந்த மாதிரியான துரோகிகளால் தான். அப்போ இங்கே என்ன நடக்கும்? எதிரிகள் இப்படிலாம் உருவாகும் போது அவர்களுக்கு நிறைய விரயம் செய்ய வேண்டியது இருக்குது. அந்த விரயாதிபதி யாரு? சுக்கிரன். சுக்கிரன் யாரு? பணத்துக்கு அதிபதி. நீங்கள் சேர்த்து வச்ச பணம், சந்தோஷம், ஆடம்பர வாழ்க்கை, கௌரவம் எல்லாத்தையும் யாரால் இழப்பீங்க? எதிரிகளால், துரோகிகளால் செலவு பண்ணி அல்லது பொருளை இழந்து, சொத்தை இழந்து, கோர்ட்டு கேஸுன்னு போய் இப்படி உங்களது பணத்தையும் பொருளையும் இழக்கிறதுக்கான அமைப்பு உருவாகும். எதுக்குமே ஒரு தைரியம் வந்துடும். எதுக்கிறதுக்கா தைரியம், கடன் வாங்கிறதுக்கா தைரியம், சண்டை போடுறதுக்கா தைரியம், எந்த இடத்துலையும் யோசிக்க விடாம செய்யறது தான். அதனால தான் உங்களை ஒரு முரட்டுத்தனமானவர்கள் அப்படின்னு சொல்றது. அப்போ உங்களுக்கு நீங்களே சுய பரிசோதனை செய்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம், அதாவது தர்ம யுத்தம் செய்ய வேண்டிய காலகட்டம். தர்ம யுத்தம்னா என்ன? போய் வாள் எடுத்து வீசிடலாமா? அப்படி இல்லை. தர்ம யுத்தம் அப்படிங்கிறது நீதிக்காகவும் நேர்மைக்காகவும் உங்களுடைய கௌரவத்தையும் சந்தோஷத்தையும் மீட்டெடுக்கிறது, உங்களுடைய கனவை நனவாக்குறது. அதற்கான தர்ம யுத்தத்தை நீங்கள் இப்போ செஞ்சாகணும். என்ன செய்யணும்? வாள் எடுத்து வீசுறதில்ல, உங்களுடைய நான் சொன்ன அத்தனை விஷயத்தையும் யோசிச்சு பாருங்க. எதில் எதிலெல்லாம் எதிரிகள் உருவாகுறாங்க, அந்த எதிரிகளை நம்ம எப்படி சமாளிக்க முடியல, ஏன் சமாளிக்க முடியல, அதற்கு எது தடையாக இருக்குது, எது காரணமாக இருக்குது, எதிரிகள் ஏன் உருவாகுறாங்க, எதிரிகளுக்கு பயந்து பின்வாங்கிறதா அல்லது எதிரிகளை நியாயத்துக்காகவும் தர்மத்துக்காகவும் போராடி ஜெயிக்கிறதா? அப்போ யார் எதிரி? குடும்பமே எதிரியாக வருது, அரசும் எதிரி வருது, அரசியல்லையும் எதிரி வராங்க, சமூகம் தான். அரசியலுங்கிறது சமூகத்திலையும் எதிரி. அடுத்து இந்த 12ஆம் வீட்டில் சூரியன் நீச்சங்கிறதுனால, அதே சுக்கிரன் ஆட்சிங்கிறதுனால கொஞ்சம் போகஸ்தானத்தில் ஈடுபாடு அதிகம் வரும். இந்த உல்லாச வாழ்க்கை, சுதந்திரமாக வாழறது, சொகுசாக வாழறது, காமத்துக்காக காதலுக்காக இப்படி நிறைய செலவு பண்ண வேண்டியது வரும், கடன் வாங்க வேண்டியது வரும். எதிரிகளை இதனாலேயும் சம்பாதிப்பீங்க. இவர்கள்ட்ட இருந்து நீங்கள் தப்பிக்கணும் அப்படின்னா எப்பொழுதுமே நமக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. எல்லாத்தையும் இழந்தாலும் இறைவன் ஒருவன் இருக்கிறான். இங்கே தான் நமக்கு ஆன்மீகமே தேவைப்படுது. எல்லாத்தையும் நம்ம மனசில் வச்சுருப்போம், ஆனால் நம்ம படைச்ச இறைவன், நாம் உருவாகிறதுக்கு காரணமான இறைவனை மறந்துடுவோம். இது எல்லாத்துக்குமே இறைவனுடைய அந்த டைரக்ஷன் தான், கதை திரைக்கதை வசனம் தான். அதில் நம்ம நடிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ கடவுள்கிட்ட போனோம்னா எல்லா பிரச்சனைக்குமான தீர்வு உண்டு. எதிரியை வெல்ல உங்களை சுய பரிசோதனை செய்யுங்க. யாரையும் அதிகமாக நம்பாதீங்க. எதுக்கு செய்கிறோம், எதுக்கு எதுக்குறோம், யாருக்கு உதவி செய்கிறோம், இதெல்லாம் சுய பரிசோதனை செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். ஆனால் இங்கே ரெண்டு விஷயம் இருக்குது. தேவையில்லாமல் எதிர்க்கிறது, தேவையோட உதவி செய்யறது. இந்த உதவி செய்யறது என்றைக்குமே உங்களுக்கு திரும்ப வரும். இன்னைக்கு 1000 துரோகிகளை உருவாக்குனாலும், இன்னைக்கு 1000 துரோகிகளை உருவாக்குனாலும் நீங்கள் செய்கிற புண்ணியம், நீங்கள் செய்கிற உதவி, நீங்கள் செய்கிற நல்லது உங்களுக்கு திரும்ப கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் அப்படியே உங்களுடைய இயல்பு எதிரிகளை மன்னிக்கிறது, அது அப்படியே கடங்க, இறைவன்கிட்ட ஒப்படைச்சிருங்க, நீ பார்த்துக்க. குறிப்பாக விருச்சிக ராசி திருச்செந்தூர் முருகனை போய் பாருங்க. கடன் நோய் எதிரிக்கு அவர் இன்னொரு சிவன், சிவனுடைய அம்சம்தான் முருகன். ஆதி வரலாறு சொல்லக்கூடிய விஷயம் இதெல்லாம். அதனால தான் ஒரு சிவனுக்கு ஈடாக திருப்பதி பெருமாளுக்கு ஈடாக இன்னைக்கு திருச்செந்தூர் முருகன் கோவில் ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு. அத்தனை பேரும் அங்கே போயிட்டு இருக்காங்க. உங்களுடைய கடன் நோய் எதிரி சரியாகணும், எதிரிகளை வெல்லக்கூடிய வலிமை உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த முருகனை போய் பார்த்துட்டு வாங்க. போய் பார்த்துட்டு வாங்க, அப்படியே நடக்கும். நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது அப்படியே கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவியா இருக்க போறது, துணையா இருக்க போறது, உங்க வாழ்க்கையே ப்ரொடெக்ட் பண்றது, பாதுகாக்கிறது எதுன்னா கடவுள், இந்த ஆன்மீகம். இந்த 3 விஷயங்கள் முடிஞ்சா செய்யுங்க. இந்த காலகட்டத்தில் என்ன செய்யணும்? தினமும் ஒரு 5 நிமிஷம் உங்களுடைய பூஜை அறைக்கு போங்க. காலையில குளிச்சுட்டு ஒரு அலுவலகத்துக்கு போனாலும் சரி, தொழிலுக்கு போனாலும் சரி, வீட்டிலே இருந்தாலும் ஒரு 5 நிமிஷம் பூஜை அறையில போய் ஒரு தீபத்தை ஏற்றி விநாயகர், குலதெய்வம், முருகன், ஈஸ்வரன் அல்லது உங்க இஷ்ட தெய்வம் இதெல்லாம் வணங்கிட்டு இந்த நாள் இனிய நாளா இருக்கட்டும், இது வரைக்கும் என்ன நல்லதோ கெட்டதோ, இன்பமோ துன்பமோ இந்த இடத்து வரைக்கும் கொண்டு வந்தது உங்களுக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் ரொம்ப நன்றி, நான் நினைச்சதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு மட்டும் வேண்டிட்டு வந்துருங்க. டெய்லியும் முடிஞ்சா ஒரு 5 நிமிஷம் பூஜை அறையில, வாரத்துக்கு ஒரு முறை பக்கத்துல இருக்கிற கோவில், அம்மன் கோவிலோ முருகன் கோவிலோ அல்லது சிவன் கோவிலோ, மாசத்துக்கு ஒரு முறை குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வாங்க. முடியலையா 3 மாசத்துக்கு ஒரு முறை போய் பொங்கல் வச்சு படைச்சிட்டு வாங்க. அப்பவும் முடியலையா, வெளியூர்ல இருக்கீங்க, வெளிநாட்டுல இருக்கீங்க அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு முறை பொங்க வச்சு ஏதாவது ஒரு காவு கொடுத்து வணங்கிட்டு வாங்க. என் அன்பு நண்பர்களே, தோழிகளே, இந்த குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில மிக மிக முக்கியமானது. நம்முடைய இன்பத்துக்கும் துன்பத்துக்கும் சந்தோஷத்துக்கும் துக்கத்துக்கும் மிக முக்கிய காரணம் குலதெய்வம் தான். இதை செய்யுங்க. அடுத்தது வாரத்துக்கு ஒரு முறை, மாசத்துக்கு ஒரு முறை பெரிய கோவில் இருக்கும். தமிழ்நாட்டிலேயே ஏகப்பட்ட ஸ்தலங்கள் இருக்கு. ஆறுபடை வீடுகள், திருவண்ணாமலை, கும்பகோணத்துல ஏகப்பட்ட நவக்கிரக கோவில்கள் இருக்கு, ராமேஸ்வரம், மதுரை மீனாட்சி, இப்படி பெரிய பெரிய கோவில்கள், அம்மன் கோவிலா இருக்கலாம், சிவன் கோவிலா இருக்கலாம், விஷ்ணு கோவிலா இருக்கலாம், நவக்கிரகங்களுக்கு கோவிலா இருக்கலாம். இப்படி வருஷத்துக்கு ஒரு முறை ஏதாவது உங்கள் ராசிப்படி இருக்கிற தெய்வங்களை போய் பார்த்துட்டு வாங்க. ஏன்னா நீங்க வருவீங்க வருவீங்கன்னு எதிர்பார்க்கிற தெய்வங்கள் அதெல்லாம். தினமும் ஒரு 10 ரூபா எடுத்து வைங்க, தினமும் ஒரு 50 ரூபா எடுத்து வைங்க கடவுளை பார்க்கறதுக்காகவே. வருஷத்துக்கு ஒரு முறையாவது இது மாதிரி கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வரீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில நீங்க என்ன நினைக்கிறீங்களோ, என்ன சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, எப்படி வாழணும்னு நினைக்கிறீங்களோ, உங்க குடும்பத்துல எப்படி மகிழ்ச்சியை கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்களோ, அது எல்லாமே அந்த தெய்வங்கள் பார்த்துக்கொள்ளும். இந்த 3 முக்கியமான விஷயங்கள். சரி, உழைக்கவே தேவையில்லையா, இதை மட்டுமே பார்க்கலாமா? அப்படி சொல்ல வரல. உழைப்பும் ஆன்மீகமும் 2 கண்கள் மாதிரி. உங்களுக்கு ஒரு கண்ணு இருந்தா போதுமா? போதும்னா ஓகே. அப்போ ஒரு கண்ணு இருந்தா அதுக்கு பேர் என்ன? குருடு. அப்போ ஆன்மீகமும் உழைப்பும் 2 கண்கள் மாதிரி. எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உயரலாம். எந்த அளவுக்கு ஆன்மீக வழியில நடக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய சந்ததி நிம்மதியா இருக்கும். அதிகபட்சம் உங்களுடைய சந்ததிகளுக்கு விட்டு கொடுத்துட்டு போற ஒரே விஷயம் இந்த புண்ணியங்களா தான் இருக்கும். பணம் காசு அப்படிங்கிறத விட இந்த தெய்வங்களுடைய அருள் பரிபூரணமா கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, இது ஒரு சின்ன விளம்பரம். எத்தனையோ பொருட்களை வாங்கி பயன்படுத்திருப்பீங்க.
பூஜை பொருட்களோ உணவுப் பொருட்களோ ஹெல்த் சம்பந்தப்பட்ட பொருட்களோ இப்படி வாங்கி பயன்படுத்திருக்கலாம். அது இன்னைக்கு நிறைய பணத்துக்காகவும் விளம்பரத்துக்காகவும் நிறைய கலப்படம், கெமிக்கல் கலந்த பொருட்கள் வந்துட்டு இருக்கு. யாருமே உடலை பத்தி கவனிக்கிறது இல்லை, பாரம்பரியத்தையும் நம்ம மறந்துட்டோம். அப்ப அதெல்லாம் சரி பண்ற அளவுக்கு இவங்க goodbaby பாரம்பரியமான கலப்படம் இல்லாத தானியங்களையும் மூலிகைகளையும் வச்சு நிறைய பொருட்கள் தயாரிச்சிருக்காங்க. எல்லா கேட்டகரியிலையும் இருக்கு. பூஜை, உணவு, ஹெல்த்து, வெயிட்டை குறைக்கணுமா, வெயிட்டை ஏற்றணுமா, அடுத்தது செக்கில் ஆட்டின எண்ணெய்கள், பசுமாட்டு நெய், ஏபிசி மால்ட்டு, தானியங்கள், மில்லட்ஸ் எல்லாம் வச்சு நிறைய தயாரிச்சிருக்காங்க. குறிப்பா பூஜை பொருட்களை பத்தி சொல்லணும். நாமெல்லாம் கடமைக்கு ஒரு நெய்யை வாங்கிட்டு வந்து கடையில விளக்கேத்துறோம், சூடம், சாம்பிராணி இதெல்லாம் வாங்கிட்டு வந்து செய்யறோம். ஆனா உண்மையா அதுல ஃபோக்கஸ் பண்ணி தான் வாங்கி நம்ம பூஜை பண்றோமா அப்படின்னா மிகப்பெரிய கேள்விக்குறி. எந்த அளவுக்கு நம்ம அலட்சியமா பூஜைகளை செய்யறோமோ இறைவனும் நம்மளுடைய பூஜைக்கு பலனை கொடுக்கறது கொஞ்சம் அலட்சியமா இருப்பார். அதனால தரமான கலப்படம் இல்லாத சுத்தமான பூஜை பொருட்களை பயன்படுத்துங்க. 100% உங்களுக்கு பலன் கிடைக்கும். அப்படி அருகில் இருக்கிற கடை அது யாராவது தெரிஞ்சவங்க செய்யறாங்க அப்படின்னா வாங்கிக்கோங்க. இல்ல உங்களுக்கு யாருமே தெரியல அப்படின்னா இந்த goodbaby நம்பரை கனெக்ட் பண்ணுங்க. 9043688626 இந்த நம்பரை கனெக்ட் பண்ணி எல்லா விதமான பொருட்களும் இருக்கு. பஞ்சகாவிய விளக்கு, பஞ்சகவ்ய சாம்பிராணி, அகர்பத்தி போல பஞ்சதீப எண்ணெய்கள், இப்படி பல பூஜை பொருட்களும் தரமானதா இருக்கு, வாங்கிக்கிங்க. ஓகே நண்பர்களே, ஒரே ஒரு விஷயம் கடைசியா சொல்லி முடிச்சுக்கிறேன். வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னா தேடல்கள் இருக்கணும். எந்த வயசாக இருந்தாலும் பரவாயில்ல. 80 வயசு ஆயிடுச்சு, இனிமே என்ன நான் தேடி பண்ண போறேன் அப்படின்னு யோசிச்சிங்க அப்படின்னா ரொம்ப வருத்தம். 80 வயசுல சாதிக்கிற அத்தனை ஆத்மாக்களும் நிம்மதியா கடைசி காலகட்டத்தை முடிப்பாங்க. அந்த வாய்ப்பு உங்களுக்கும் இருக்கு. 6 வயசா இருந்தாலும் 60 வயசா இருந்தாலும் 80 வயசா இருந்தாலும் தேடல் தான் நம்ம வாழ்க்கையில நம்மளை உயர்த்தும். அந்த தேடலை எப்ப நீங்க ஆரம்பிக்கிறீங்களோ, தேடி தேடி எப்ப உங்களுக்கான தேவைகளையும் உங்களுக்கான திறமைகளையும் உங்களுக்கான வேலையையும் தொழிலையும் உங்களுக்கான வெற்றியையும் கண்டுபிடிக்கிறீங்களோ அன்னைக்கு நீங்கள் சாதனையாளர்களாக வருவீங்க. எல்லா புகழும் உங்களுக்கு. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.